ஐபிஎல் தொடர் இரண்டாவது பாகத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா மும்பை அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வீரரை தற்போது சிஎஸ்கே அணி மிட்ரான்ஸ்ஃபர் முறை முறையில் தற்போது இணைக்க போகிறாங்க. இந்த ஒரு பிளேயர் சிஎஸ்கேவுக்கு வந்தாங்க அப்படின்னா அவருடைய cricket கேரியரில் இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தற்போது பல பேர் கணிப்பை தெரிவிச்சிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் தற்போது முதல் பாதி முடிவரப் போகுது. இரண்டாவது பாதியில் பார்த்தீங்கன்னா தற்போது அனைவருடைய எதிர்பார்ப்பும் எதை நோக்கி திரும்பியிருக்கு அப்படின்னா அது வந்து மிட்ரான்ஸ்ஃபர் முறை. அதாவது இதுவரைக்கும் முதல் பாதியில் நடந்த எந்த ஒரு போட்டியிலுமே தங்களுடைய அணிக்காக பிளேயிங் லெவனில் களமிறங்காத ஒரு வீரர் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் இருந்து வெளியேறி இரண்டாவது பாதியில் மற்றொரு அணிக்காக மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் மாறிக்கொள்ளலாம். அதுபோல் உதாரணமாக பார்த்தீங்கன்னா தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் தமிழக வீரரான யார்கர் மன்னன் டி நடராஜன் அவர்கள் தற்போது இதுவரைக்கும் எந்த ஒரு போட்டியிலுமே களமிறங்கவில்லை. இருந்தாலும் தாங்கள் விளையாடிய அனைத்து போட்டிகளிலுமே ஆதிக்கம் செலுத்தி ஒரே ஒரு தோல்வியை மட்டுமே பெற்று மற்ற அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெற்று தற்போது டெல்லி அணி பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க. அதனால் அவங்க தற்போது டி நடராஜன் அவர்களை அணியில் எடுக்கக்கூடிய தேவையும் அவங்களுக்கு ஏற்படலை. அதன் காரணத்தினால தற்போது அந்த ஒரு வீரரை தற்போது மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் வெளியிடுவதற்கு தற்போது டெல்லி அணி தயாராக இருக்காங்க. அதே நேரத்தில் தற்போது மும்பை அணியில் பார்த்தீங்கன்னா அந்த அணி முன்னாள் வீரரான சச்சின் டெண்டுல்கர் அவருடைய மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்கள் நீண்ட வருடமாக இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய அணியில் அவங்களுக்கு வாய்ப்பு தற்போதைக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. காரணம், அதற்கு அடுத்து நடக்க இருக்கின்ற அனைத்து போட்டிகளுமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. அதன் காரணத்தினால அவங்க பார்த்தீங்கன்னா இளம் வீரர்களுக்கு இனிமேல் வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். தற்போது அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் சிஎஸ்கே அணியில் இணைவதற்கு தற்போது தயாராகி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா தற்போது அர்ஜுன் டெண்டுல்கர் மாதிரியான ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளர் சிஎஸ்கே அணியில் போய் இணையும் போது dhoni அவர்களுக்கு கீழே அவங்க பயிற்சியை மேற்கொண்டாங்க அப்படின்னா அது அவங்களுடைய cricket கரியரில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. இதற்கு சச்சின் டெண்டுல்கரும் தற்போது ஓகே சொல்லி இருப்பதன் காரணத்தினால விரைவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் சச்சின் டெண்டுல்கருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் சிஎஸ்கேவில் வந்து இணைய போவதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா தற்போது மும்பை ஃபேன்ஸ், சிஎஸ்கே ஃபேன்ஸ் இரண்டு பேருக்குமே ஓரளவு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக அமைஞ்சிருக்கு. தற்போது கலீல் அகமது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து இணைந்ததுக்கப்புறம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இடது கை வேகப்பந்து வீச்சாளரான அவங்க தற்போது சிஎஸ்கே அணிக்காக பவர் பிளேயில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. அவங்க டாப் விக்கெட் டேக்கர்ஸ்லேயும் தற்ப தற்போது பார்த்தீங்கன்னா டாப் ஃபோருக்குள்ளே இடம் பிடிச்சிருக்காங்க. அதுபோல் அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களும் வந்து அணியில் இணைஞ்சு அவங்களோடு இணைந்து பங்காற்றும் போது அவருக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தற்போது மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சிஎஸ்கேவும் இதற்கு ஓகே சொல்லியிருப்பதன் காரணத்தினால விரைவிலேயே இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.